வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. தமிழ்நாட்டில் பொதுவாக நடிகர்கள் அரசியல் கட்சியை தொடங்குறாங்கன்னா இவரை தொடாமல் இருக்க மாட்டாங்க. இவரை போலவே ஆட்சி நடத்துவேன்னு சொல்லுவாங்க. இவரை மாதிரி நல்ல ஆட்சி நான் தருவேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனுஷன் யார் அது? மருதூர் கோபாலகிருஷ்ண ராமச்சந்திர மேனன் பற்றி தான் இந்த பதிவு. இப்படி சொன்னால் கொஞ்சம் பேருக்கு தான் அவரை தெரியும். ஆனால் எம்ஜிஆர் என்று சொன்னால் உலகம் அனைத்திற்கும் தெரியும். அடிமட்டத்திலிருந்து தன் கடும் உழைப்பால் உழைத்து முன்னுக்கு வந்த திறமை, சவால்களை துணிச்சலோடு எதிர்கொண்ட அவரின் வெற்றி. சிறு வயதில் எம்ஜிஆர் அனுபவித்த வறுமையான வாழ்க்கை சூழல்தான் பின்னாளில் அவரை ஏழை எளிய மக்களோடு உறவாட செய்தது. திரைப்படங்களில் அனைவரும் நடித்தார்கள், சம்பாதித்தார்கள், பின் சொந்த வேலையை பார்க்க போய்விட்டார்கள். ஆனால் எம்ஜிஆரும் நடித்தார், சம்பாதித்தார், மட்டுமின்றி மற்றவர்களின் துயரங்களை கவனித்து நீக்க உதவினார். அடுத்தவர் பசியை அறிந்தவர் என்பதால் தன்னை தேடி தன் வீட்டிற்கு வருபவர்களிடம் அவர் கேட்கும் முதல் கேள்வி, சாப்பிட்டாயா? இல்லைண்ணே என்று சொன்னால் போய் சாப்பிட்டு விட்டு வா என்று வீட்டின் உள்ளே கையை காட்டுவாராம். பரிவோடு ஏழை எளியோரை நோக்கியதுடன் துன்பத்தில் இருப்பவர்களை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வாராம். அரசியலில் அறிவாளிகளும் ராஜதந்திரிகளும் தான் வெற்றி பெறுவார்கள் என்று பிம்பத்தை உடைத்தவர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான். அதில் ஒருத்தர் கர்ம வீரர் காமராஜர், இன்னொருத்தர் எம்ஜிஆர். இவருடைய மகத்தான ஆயுதமே மனிதாபிமானம் ஒன்றுதான். அதனால்தான் மக்களின் மனதில் அவர்கள் மறைந்தும் மறையாமல் இன்று வரை நிலைத்திருக்கிறார்கள். திரை உலகை நல்ல கருத்துக்களை சொல்லும் தளமாக மாற்றியவர் எம்ஜிஆர். திரைப்படங்களின் வாயிலாக மக்கள் மனதை கொள்ளை கொண்டவரும் அவர்தான். திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் அவர். அவரே அதை உருவாக்கி வெற்றியும் கண்டவர். அரசியலில் கால் பதித்து கடைசி மூச்சு வரை வெல்ல முடியாத தலைமையாக இருந்தவர். சாதாரணமான ஒரு மனிதனை திரையில் பார்ப்பதே அபூர்வம். அதிலும் ஆரம்ப காலத்தில் தோல்வியடைந்த ஒரு நடிகன் அதிலிருந்து மீண்டு திரையுலகை ஆண்டது யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அது மட்டுமல்ல, கட்சி அரசியலுக்கு வந்து அங்கும் கீழே தள்ளப்பட்டு பின் மீண்டு எழுந்து பல ஆண்டுகள் முடிசூடா மன்னனாக வாழ்வது சாமானியமான காரியமா என்ன? அவர் தொடர்ச்சியாக தன் படப்பாடல்கள் மூலம் கூறிய அறிவுரைகள், தாயை மதிக்கும் பண்பு, பலருக்கு உதவிய வள்ளல் தன்மை ஆகியவை தான் அவருடைய புகழுக்கு காரணமாக அமைந்தது.
திரைப்படங்களில் அவர் நடித்து கொண்டிருந்த 1950களில் மக்கள் ஒருவித மனசோர்வில் இருந்திருக்காங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு தேவை நம்பிக்கை என்பதை உணர்ந்த அவர் அந்த நம்பிக்கையை தனது படங்களின் மூலம் அளித்தார். அதன் பிரதிபலன்தான் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே 2 முறை வெல்ல முடிந்தது அவரால். அத்தகைய ஆற்றல் கொண்ட தலைவர்கள் இன்று வரை யாரும் இல்லை. திரையில் ஒரு நடிகர் ஏற்கும் பாத்திரத்தை போலவே நிஜ வாழ்க்கையில் இருப்பார் என்று நினைப்பது தவறு. அதிலும் ஓரளவிற்கு நிஜமாக வாழ்ந்து காட்டியவர் எம்ஜிஆர். பிரபலமானவர்கள் பின்னால் ஒளிந்து கொண்டு உழைக்காமல் பிழைப்பை ஓட்டுவதுதான் அரசியல் என்றாகி போன இன்றைய நிலையில் தற்போது வந்திருக்கும் நடிகர் விஜய் அவர்களோ, அவரைப் போலவே யாராவது புதிய கட்சிகள் தொடங்குகிறவர்களோ எந்த விஷயத்தில் அவரைப் போல நடந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை அவரைப் போல மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவரை படித்துவிட்டு அரசியலுக்கு வரட்டும். அதற்குள் 10 ஆண்டுகள் கடந்துவிடும். அந்த நேரத்தில் தேடினாலும் இவர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்பதற்கு ஏற்கனவே அரசியலுக்கு வந்து தோற்று போனவர்களின் வரலாற்று பாடங்களும் தமிழ்நாட்டில் உண்டு என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு நடிகரின் திரைபிம்பத்தை மட்டுமே உண்மை என்று எண்ணி அவரது வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளாமலேயே அவர் நமக்கு பிடித்தமானவராக இருப்பின் அவரை ஆஹா ஓஹோ என்று புகழ்வது நம் தமிழ்நாட்டு மக்களின் முட்டாள்தனம். தமிழக மக்களின் சினிமா மோகமே அதற்கு காரணம். அதை மட்டுமே நம்பி அரசியலுக்கு வருவது என்பதும் அடிமுட்டாள்தனம். மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.